முருகப்பெருமான்கிட்ட முத்த வாங்கணும்னு ஆசைப்பட்டு விட்டார். என்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டார்? முத்த வாங்கணும்னு. ஏன் அருணகிரிநாதருக்கு ஆசை வந்தோன்னா சாமி மலைக்கு போறார். சாமி மலைக்கு போனா சிவபெருமான் முருகனை தூக்கி கொஞ்சறார். முருகனை தூக்கி கொஞ்சனா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க அப்படி கொஞ்சணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம குழந்தைய விட மோசமா செல்லம் கொண்டாடிட்டு வந்துருவார். நம்ம குழந்தைய விட மோசமா செல்லம் கொண்டாடிட்டு நம்ம கிட்ட வந்துடுவார். இறங்கவே மாட்டார், மனசை விட்டு இறங்கவே மாட்டார். அப்ப அருணகிரிநாதர் சாமி மலைக்கு போறார். சிவபெருமான் தூக்கி கொஞ்சறார். ஐயோ என்னுடைய தங்கமேன்னு மாறி மாறி முத்தம் கொடுக்கிறார் முருகப்பெருமானுக்கு. கையெல்லாம் செவந்து இருக்குது, செக்கச்சவையேன்னு இருக்குது குழந்தை. சின்னஞ்சிறு பிள்ளை, செங்கோட்டு பிள்ளை, வள்ளிக்கு வாய்த்த மாப்பிள்ளைன்னு கொஞ்சறார். அப்படியே அருணகிரிநாதர் ஓரமா நின்று பார்த்தார். நம்ம என்னதான் முருகனுடைய அருள் வாங்கியிருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு தானே அப்பா, அவர்கிட்ட தானே முருகன் போவான் அப்படின்னு ஓரத்துல.